கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே நம்முடைய பலனாக இருக்கிறது. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அஹ் இந்த நாள் முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நடத்துவாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ரெகோபோத் தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட தியான பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். என் ஆபத்து நாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், உமது செவியை என்னிடத்தில் சாயும், நான் கூப்பிடுகிற நாளிலே எனக்கு தீவிரமாய் உத்தரவு அருளிச் செய்யும். Praise the Lord. இந்த நாளிலே வேதம் சொல்லுகிறது, ஆபத்து நாளில் ஒரு விண்ணப்பம் அங்கே வைக்கப்படுகிறது. இந்த சங்கீதங்களின் புஸ்தகத்திலே ஒரு விண்ணப்பம் வைக்கப்படுகிறது. ஆபத்து நாளிலே உமது முகத்தை ஆண்டவரே எங்களுக்கு மறைக்காதீங்க. Praise the Lord. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, உங்களுக்கு ஆபத்துக்கள் வரும் பொழுது, உங்களுக்கு நெருக்கங்கள் வரும் பொழுது, உங்களுக்கு உபத்திரவங்கள் வரும் பொழுது, நீங்கள் மனிதர்களை தேடி போகும் பொழுது, உறவுகளை தேடி தேடி போகும் பொழுது, பல மேன்மையுள்ள மனிதர்களை தேடி போகும் பொழுது, அவர்கள் எல்லாம் தங்கள் முற முகத்தை உங்களுக்கு மறைக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஆபத்து நாளிலெல்லாம் அவரை நீங்கள் நோக்கி கூப்பிடும் பொழுது உங்களுக்கு அவர் மறு உத்தரவு அருளி செய்கிற தேவன். Praise the Lord. அந்த சங்கீதம் நூற்றி இரண்டாம் அதிகாரத்திலே தலைப்பை நாம் வாசிக்கலாம். துயரப்படுகிறவன் துக்கத்தில் மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் விண்ணப்பம். Praise the Lord. துயரப்படுகிறவன் துக்கத்தில் மூழ்குகிற நேரத்திலே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்யும் பொழுது கர்த்தர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, இன்றைக்கு துக்கத்தில் நீங்கள் மூழ்கி இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கை துக்கத்தில் மூழ்கி இருக்கிறதா? உங்கள் குடும்ப சூழ்நிலையை பார்க்கும்பொழுது ஒரு துக்கத்தில் மூழ்கி இருக்கிறீர்களா? நீங்கள் என்ன துக்கத்தில் மூழ்கி இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, அந்த துக்கத்தில் மூழ்கி இருக்கிற நேரத்திலே நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் தமது முகத்தை மறைக்காதபடிக்கு உன் துக்கத்தை மாற்றி உனக்கு சமாதானத்தை கொடுத்து உன்னை வழி நடத்துகிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு துக்கங்கள் வரும் பொழுது, நீங்கள் துக்கத்திலே மூழ்கி இருக்கும் பொழுது, உங்கள் வாழ்க்கையிலே துக்கத்திலே நீங்கள் மூழ்கி இருக்கும் பொழுது, பல சூழ்நிலையிலே நீங்கள் துக்கத்திலே மூழ்கி இருக்கும் பொழுது, அந்த துக்கத்தில் மூழ்கி மூழ்கி இருக்கிற அந்த சூழ்நிலையிலே மனிதர்களை தேடி போகும் பொழுது, உறவுகளை தேடி போகும் பொழுது, உயர்ந்த பதவியிலே இருக்கிற மனிதர்களை தேடி போகும் பொழுது, அவர்கள் வீட்டிலே இருந்து கொண்டே, அலுவலகத்திலே இருந்து கொண்டே, நான் இல்லை என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்புவார்கள். அவர்கள் முகத்தை உங்களுக்கு மறைப்பார்கள். ஆனால் கர்த்தர் உண்மை உள்ளவர்.
தேவன் நன்மை செய்கிற தேவன். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வாழ்ந்த காலத்திலே நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றி திரிந்தார். ஆனால் உன் தேவனாகிய கர்த்தர் நீ ஆபத்தில் மூழ்கி இருக்கும் பொழுது, அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, அவர் தமது முகத்தை உனக்கு மறைக்காமல் உனக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். எரேமியா முப்பத்தி மூன்று மூன்று சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து மறு உத்தரவு அருளி செய்வேன். இன்றைக்கு என்ன துக்கத்திலே நீங்கள் மூழ்கி இருந்தாலும் சோர்ந்து போகாதீர்கள், கலங்காதீர்கள். கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு உயர் உதவி செய்வாராக. உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவாராக. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்வார். கடந்த காலத்திலே என்ன துக்கத்திலே மூழ்கி நீங்கள் வெளியே வர முடியாதபடி அவமானப்பட்டு வேதனையோடு இருக்கிறீர்களோ, இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் அந்த துக்கத்திலிருந்து உங்களை விடுதலையாக்குவாராக. உங்கள் வேதனையிலிருந்து உங்களை விடுதலையாக்குவாராக. உங்கள் துக்கத்தை மாற்றி உங்களுக்கு சந்தோஷத்தை தேவன் கொடுப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி செபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. துக்கப்படுகிறவன் துயர நாளில் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர்களுக்கு முகத்தை மறைக்காதபடி அவர்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்கிற தேவன். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சூழ்நிலையிலே துக்கத்திலே மூழ்கி இருக்கிறார்களோ அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிற இந்த நேரத்திலே உமது முகத்தை அவர்களுக்கு மறைக்காதபடிக்கு அற்புதம் செய்யுங்கப்பா. வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்படாதபடி வழி நடத்துங்க. ஆசீர்வதிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.